Roast Brothers நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். மதுரையில பாத்தீங்கன்னா ஒரு போராட்டம் வெடிச்சுட்டே இருக்கு கடந்த முப்பது நாட்களாகவே. அது என்ன போராட்டம்னு பாத்தீங்கன்னா, டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கும் அமைக்கும் பணி வந்து நடக்கக்கூடாது, அதை நிறுத்தணும்னு சொல்லிட்டு மக்கள் வந்து முப்பது நாட்களாகவே போராடிட்டு இருக்கிறாங்க. இந்த டங்ஸ்டன்னால வந்து நல்லதா இல்ல கெட்டதா, எதுக்காக மக்கள் வந்து போராடிட்டு இருக்கிறாங்கன்றது வந்து நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம். டங்ஸ்டன் இதை வந்து நம்ம வந்து எங்க கேள்விப்பட்டிருக்கோம்னு பாத்தீங்கன்னா, பிசிக்ஸ் புக்ல வந்து நம்ம பார்த்திருப்போம். ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா குண்டு பல்புக்குள்ள ஒரு லேயர் மாதிரி இருக்கும்ல, அதுதான் வந்து டங்ஸ்டன் சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது வந்து பல்பு செய்யறதுக்கு மட்டும் இல்லைங்க, அது வந்து பாத்தீங்கன்னா அந்த புல்லட் தயாரிக்கவும் சரி, அப்புறம் பாத்தீங்கன்னா எண்ணெய் சுத்திகரிப்பும் சரி, அப்புறம் பார்த்தா ஜெட்டும் சரி, இந்த மாதிரினா வேரியஸ், அதாவது பல வகை விஷயத்துல வந்து இது வந்து உதவுதுன்னே சொல்லாங்க. சோ இந்த டங்ஸ்டன் இங்க வர்றதுனால நன்மை தானே ஏற்படும், ஏன் வந்து தீங்கு ஏற்படாதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்பீங்க. ஏன்னா பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய ஒரு சுரங்கம் அமைக்கிறாங்கன்னா ஏகப்பட்ட பேருக்கு வேலை கிடைக்கும்ன்ற ஒரு விஷயத்தையும் வந்து அவங்க எடுத்து வைக்கிறாங்க. வேலை மட்டும் இருந்தா போதுமாங்க, அது பாத்தீங்கன்னா இதனால வந்து ஏற்படும் அழிவுகள்லாம் என்ன அப்படின்றதான் நம்ம பார்க்க வேண்டிய சூழ்நிலையில ஏற்படுதுங்க. இது பாத்தீங்கன்னா டங்ஸ்டன் வந்து இப்போ வந்து எங்கெங்கெல்லாம் கிடைக்கும்ன்றது பாத்தீங்கன்னா சீனாவில வந்து அதிகமா வந்து காணப்படுங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வியட்நாம் இருக்கு, கனடா இருக்கு. அப்புறம் இந்தியாவில பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகாராஷ்டிரா, ராஜஸ்தான் இந்த போல போன்ற இடத்துலலாம் இருக்குது. இந்தியாவில வந்து பாத்தீங்கன்னா வெறும் எட்டரை கோடி டங்ஸ்டன் மட்டும் தான் இருக்குன்னு சொல்லிட்டு அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. இது போக பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வருஷத்துல பாத்தீங்கன்னா இது வந்து இந்த இடத்துல இருக்குதுன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி பாத்தீங்கன்னா இதனால வந்து ஒரு கான்ட்ராக்ட் போடுறாங்க. அதாவது பாத்தீங்கன்னா மத்திய அரசு கிட்ட இன்ஃபர்மேஷன் போடுறாங்க. மத்திய அரசு என்ன பண்றாங்கன்னா வேதாந்தா நிறுவனத்து நிறுவனத்துக்கிட்ட வந்து ஒரு கான்ட்ராக்ட் போடுறாங்க. கான்ட்ராக்ட் போட்டு இப்போ வந்து இவங்க கிட்ட, அதாவது இந்துஸ்தான் ஜிங்க்ன்ற ஒரு கம்பெனி கிட்ட வந்து கொடுத்துருக்காங்க. சோ இந்த மாதிரி வந்து நீங்க எடுத்து ஒர்க் ஒர்க் நீங்க பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. சோ வந்து இதனால இவங்க வந்து சுரங்கம் அமைச்சாங்கன்னா என்னென்னலாம் வந்து இதை பாதிக்கும் அப்படின்றத வந்து நம்ம கண்டிப்பா வந்து இதை பார்க்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. ஏன்னா பாத்தீங்கன்னா இயற்கை வளங்களே அழிஞ்சிடும் சொல்றாங்க. சோ அந்த மாதிரி வந்து ஒரு ஆபத்தான ஒண்ணுதான் வந்து இந்த டங்ஸ்டன் சுரங்கம்ன்றது. இந்த ஜிங்க் சுரங்கம் வந்து எங்கெங்கெல்லாம் வருதுன்னு பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், இது வந்து சுத்தி இருக்கிற இடங்கள்லாம் பாதிக்கப்படும். அது எந்தெந்த இடம்னு பாத்தீங்கன்னா மேலூர், அரிட்டாப்பட்டி, நாயக்கர்பட்டி போன்ற ஏழு டு எட்டு இடங்கள் வந்து பாதிக்கப்படுதுன்னே வந்து சொல்லாங்க. ஏன்னா பாத்தீங்கன்னா இது வந்து டோட்டலா வந்து இரண்டாயிரம் பரப்பளவு ஏரியாக்களை வந்து ஃபுல்லா அழிச்சிரும்னு சொல்றாங்க. இது போக பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், மக்கள்லாம் வந்து இன்னொரு விஷயத்த வந்து சொல்றாங்க, இவங்க வந்து இப்ப இவ்வளவுதான் சொல்லுவாங்க, பட் ஆனா வந்து முப்பத்தி ரெண்டாயிரம் ஏக்கர் கிட்ட வந்து இவங்க வந்து கொண்டு வந்துருவாங்க, இவங்க இப்பதான் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. ஏன்னா பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த சுரங்கம் அமைக்கிறதுனால பாத்தீங்கன்னா அங்க என்னென்னலாம் அழிவு ஏற்படுதுன்னு பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், அங்க இருக்கிற இரண்டாயிரம் குளங்கள், அப்புறம் பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற மிருகங்கள், அதாவது பாத்தீங்கன்னா அரிய வகை தேவாங்கெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அவர் மலைப்பாம்பு, அந்த மாதிரி அழிவுல பறவைகள் போன்ற கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுக்கு மேற்பட்ட ஒரு பறவை பறவை இனங்களும் சரி மிருகங்களும் சரி அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பழையங்காலத்து அதாவது பழங்காலத்து வந்து கோயில்களும் இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது போக பாத்தீங்கன்னா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க. இந்த இடம் பாத்தீங்கன்னா பல்லுயிர் பாரம்பரிய பகுதி அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறாங்க. அது ஏன்னு பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பழையங்காலத்து கோயில்கள் இருக்கிறதாகவும் பாத்தீங்கன்னா அங்க ஏரி குளங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிக்கிறாங்க. அதை வந்து கண்டிப்பா பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொல்லிட்டு தமிழக அரசு சைட்ல இருந்து வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த அளவுக்கு ஒரு போராட்டம் வெடிக்குதுன்னா இதுதாங்க காரணம். அதை அதாவது பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்துச்சுன்னா இயற்கை வளங்களே அழிச்சிரும்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற சமூக ஆர்வலர்களும் சரி பொதுமக்களும் சரி வந்து சொல்றாங்க. ஏன்னா தொடர்ந்து போராட்டம் நடத்துறாங்கன்னா அவங்களுக்கு அது புரியும் இல்லையா? சோ அதுக்காக தான் இது பாத்தீங்கன்னா இது இந்த விஷயத்தை வந்து தமிழ்நாடு அரசு வந்து எப்படி கொண்டு வந்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, அதாவது முதலமைச்சர் திரு மு க stalin அவர்கள் வந்து கடந்த ஒன்பது பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருடத்துல பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு தீர்மானம் ஏற்றப்படுது. சுரங்கம் வந்து கண்டிப்பா வந்து இங்க அமைக்கப்படாது, கண்டிப்பா வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு சட்டசபையில வந்து தீர்மானமே கொண்டு வந்தாச்சு. இது போக பாத்தீங்கன்னா முதலமைச்சர் ஒரு ப்ராமிஸும் வைக்கிறாரு, இது வந்து உள்ள வந்துச்சுன்னா கண்டிப்பா வந்து நான் பதவியை விட்டு நான் ரிசைன் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவான ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் வந்து கொடுத்திருக்கிறாங்க.
நான் முதலமைச்சராக இருக்கிற வரையில் நிச்சயமாக ஒன்றிய அரசு இந்த திட்டத்தை கொண்டு வர முடியாது. அது வந்தால் அதை தடுத்தே தீர்வோம். அதான் திரும்ப திரும்ப சொல்றேன், நான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருக்கிற வரையிலே இது நிச்சயமாக நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம். எந்த காரணத்தை கொண்டும் தமிழ்நாட்டுக்குள்ள அவர்கள் போடக்கூடிய இந்த திட்டம் நிச்சயம் வரக்கூடிய வாய்ப்பே இருக்காது. அதை தடுத்து நிறுத்துவோம். அப்படி ஒரு சூழல் வந்தால் அந்த பொறுப்பில் நான் இருக்க மாட்டேன், முதலமைச்சர் பொறுப்பில் இருக்க மாட்டேன். தெளிவாக சொல்லிவிட்டேன்.
அது போக பாத்தீங்கன்னா பொன்முடி, அதாவது அமைச்சர் பொன்முடி அவர் அவர் வந்து ரிப்ளை கொடுத்திருக்காரு, இந்த மாதிரி இது வரத்துக்கான வாய்ப்பு இல்லை, அங்கிருந்து எந்த பேப்பர்ஸும் நம்ம கிட்ட வந்து வரல, எந்த இதுவும் பண்றேன்னு சொல்லி சொல்லல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அதுல குறிப்பா நமது ஆட்சி வந்த பிறகுதான் இந்த அரிட்டாப்பட்டி நிலம் உயிர் பன்முகத்தன்மை பயோடைவர்சிட்டி ஹெரிடேஜ் சைட், அந்த இடத்துல இருநூத்தி ஐம்பது பறவை இனங்கள், அதே போல மற்றும் வெள்ளை வல்லூறு, ராசாலி பறவை போன்ற பல்வேறு புதிய பறவை இனங்கள் எல்லாம் கூட அங்கே இருக்கின்றன. ஆகவே அது வனப்பகுதியாக பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதில் தமிழக முதலமைச்சர் அவரும் முக்கிய கவனம் செலுத்தி தான் இந்த ஆட்சி வந்த பிறகுதான் அந்த பயோடைவர்சிட்டி ஹெரிடேஜ் சைட் என்று அறிவிக்கப்பட்டது. அதில் இப்ப ஒரு ஆலை உருவாக்குவதற்காக ஒன்றிய அரசு அனுமதி அளித்திருக்கிறது. நாம் ஒன்றும் அனுமதி கொடுக்கல, நம்ம வனத்துறையின் மூலமாக அனுமதி இன்னும் வழங்கவில்லை.
இல்லைங்க, அது அப்ளிகேஷன் அப்ளிகேஷன் எப்ப வருதோ அதுல நம்மளுக்கு பாதிப்பு இருக்கான்னு பார்க்கணும்.
தமிழ்நாட்டை பொறுத்தவரை நாம வழங்குறதில்லை, இது ஒன்றிய அரசு. அது இன்னும் அவங்க விண்ணப்பிக்கவே இல்லை. அது விண்ணப்பிச்சு விண்ணப்பித்த பிறகு நாம் அந்த காரணங்களை சொல்லி ஆமா, வாய்ப்பு இருந்ததுனால் அது நிராகரிக்கும்.
பாதிப்பு ஏதாவது இருந்து.
அது போக பாத்தீங்கன்னா அந்த இந்துஸ்தான் கம்பெனி பாத்தீங்கன்னா தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்படுதுன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் வந்து கொடுத்திருக்கிறாங்க. இருந்தாலும் பாத்தீங்கன்னா மக்கள் போராட வேண்டிய சூழ்நிலை என்னன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்ப திடீர்னு இவங்க வந்துருவாங்களோ அவங்களுக்கு ஒரு பதட்டமா இருக்கு. ஏன்னா வந்து இருந்த இடம் வந்து அழிகிறத வந்து யாருமே ஒத்துக்க மாட்டாங்க, கண்டிப்பா அது உண்மைதான். அதனால வந்து இவங்க போராட்டம் நடத்துறாங்க. ஆனா வந்து சில அரசியல் கட்சிகள் வந்து என்ன பண்றாங்கன்னா தூண்டி விடுறாங்க, இந்த மாதிரி நீங்க போராட்டம் பண்ணுங்க, நீங்க வந்து அவங்க வந்து திடீர்னு கொண்டு வந்துறாங்க, நீங்க வந்து stalin அவர்களை நம்பாதீங்க, தமிழ்நாடு அரசு வந்து நம்மளுக்கு எதிராக தான் செயல்படும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது எப்படி செயல்படுங்க? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு வந்து எப்படி வந்து மக்களுக்கு விரோதமா மாறும்ன்றது வந்து எனக்கு அந்த விஷயம் எனக்கு புரியவே இல்லை. இதை வந்து கரெக்டா நீங்க ஒரு விஷயத்தை நீங்க பார்க்கணும். இதை கொண்டு வந்தது பாத்தீங்கன்னா தீர்மானம், அதாவது இது கண்டுபிடிச்சது பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. அப்ப யார் ஆட்சியில இருந்தா? ஏடிஎம்கே. அப்ப அங்க இருக்கிற மினிஸ்டருக்கு மூலி தெரியாம வந்து எப்படி வந்து இவங்க வந்து செக் பண்ணுவாங்க, இந்த இடத்துல வந்து அந்த டங்ஸ்டன் இருக்குன்னு சொல்லிட்டு எப்படி எப்படி கண்டுபிடிப்பாங்க? கண்டிப்பா வந்து அவங்க அவங்க சொல் சொன்னால்தான் வந்து பாத்துருக்காங்க. சோ இது கான்ட்ராக்ட் போட்டு இதுல வந்து சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பண்ணிருக்காங்க. இதுதான் உண்மையான நிலவரம். ஆனா வந்து இப்போ இருக்கிற அரசு பாத்தீங்கன்னா அது உடனடியாக வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கு தெரிஞ்ச உடனே என்ன பண்றாங்கன்னா தீர்மானமே போடுறாங்க, இது கண்டிப்பா கொண்டு வர மாட்டோம்னு சொல்லிட்டு போடுறாங்க. ஆனா பாத்தீங்கன்னா இப்போ வந்து எதிர்த்து பேசுறது பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு இல்ல மு க stalin வந்து விட்டு குத்துருவாரு அந்த மாதிரி எல்லாம் பேசி போராட்டம் பண்றாங்க. அதாவது இவங்க பொதுமக்கள் கிடையாது, அதாவது ஊடுருவாங்க, அதாவது அரசியல் கட்சிகள் ஆளுங்களை செட் பண்ணி இந்த மாதிரி என்ன பேசி வச்சு பேட்டி கொடுக்குறாங்க. சோ ஏன்னா தொடர்ந்து அதாவது பாத்தீங்கன்னா இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு பிரச்சனை இருந்துச்சு, அடுத்து ஒரு பிரச்சனையை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு இதை வந்து பூகம்பமா வந்து வெடிக்கிறாங்கன்னு சொல்லாங்க. இது போக பாத்தீங்கன்னா seeman அவர்களும் வந்து சொல்லிருக்காரு, இது கண்டிப்பா நடக்காது, நான் பார்த்துப்பேன், அவங்களுக்கு நான் சொன்ன பேர் தான் வந்து தீர்மானம் வந்து ஏத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் புருடா கதெல்லாம் விடுறாரு. அவங்களுக்கு தெரியாத ஒரு தெரிய போகுது. இவர் கேட்டா வந்து இயற்கையை நான் பாதுகாப்பேன், நீ எல்லாம் ஒரு இயற்கையே பாதுகாக்க வேணா, ஃபர்ஸ்ட் நீ உன்னை பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு தான் நிறைய பேரும் சொல்றாங்க seeman கிட்ட. அது போக பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், இதை வந்து யாரை எதிர்த்து நீங்க போராடணும்னு பாத்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட், அதாவது மத்திய அரசு, ஒன்றிய அரசு தான் வந்து எதிர்த்து போராடணும். அதுக்கு பாத்தீங்கன்னா நம்முடைய பாஜக தலைவர் annamalai வந்து என்ன சொல்லியிருக்காரு, தமிழ்நாடு அரசு வந்து இது வந்து வேண்டாம்னு சொல்லிட்டு நிறுத்தி வச்சுட்டாங்க, அதனால வந்து நாங்க கொண்டு வர மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு.
டங்ஸ்டன் சுரங்கம் நாங்கள் அமைக்க போறதில்லை, மாநில அரசு வலியுறுத்தி இருக்கிறாங்க, நீங்க எந்த விதமான நடவடிக்கை எடுக்காதீங்க. நீங்க இன்னும் நீங்க சமாதானம் அடையலையா? ஒரு வாரம் வந்துச்சுன்னா சரி, வந்துச்சுன்னா நானே வந்து உங்களோட போராட்டத்தில் உட்காரேன். இதை விட என்ன
அவரே சொல்றாருல, தமிழ்நாடு அரசு வந்து இதை தடுக்கணும், இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானம் கொண்டு வந்ததுனால வந்து இவர் என்ன சொல்றாரு, இல்ல இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொல்றாரு. ஆனா பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாரும் என்ன சொல்றாங்க, இல்ல விட்டு கொடுத்துருவாங்க, கண்டிப்பா அது கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், தமிழ்நாடு அரசு வந்து எப்படி கொண்டு வருவாங்க? அதாவது இவங்க அனுமதி இல்லாம அவங்க வந்து வேலையாட்களை இறக்கி இறக்கி வந்து வேலை செய்வாங்களா?
திட்டத்தை கைவிடுற வரைக்கும் எங்க போராட்டத்தை விட மாட்டோம், விட மாட்டோம்.
இல்ல, தமிழக அரசு உறுதி கொடுத்தாங்கல்ல, அந்த உறுதி உங்களுக்கு நம்பிக்கை அளிக்கலையா?
நம்பிக்கை இல்ல. நாங்க உயிர் உள்ள வரை போராடுவோம்.
அது நடக்கிற காரியமே கிடையாது. அது முடிவு பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் வந்து இன்னொரு விஷயம், இன்னொரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. ஒரு வேளை வந்து வந்துச்சுன்னா கண்டிப்பா நானும் உங்க கூட இறங்கி நான் போராடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அப்புறம் இன்னொன்னு ஒண்ணு சொல்றாரு, இல்ல மு க stalin அவர்கள் வந்து உறுதி அளிக்கணும். அவர் ஏங்க உறுதி அளிக்கணும்? நான் கேக்குறேன், அவர் ஏன் உறுதி அளிக்கணும்னு கேக்குறேன். நீங்க என்ன பண்ணணும்னா நீங்க உறுதி அளிக்கணும். ஏன்னா உங்களது அது ஒன்றிய அரசு கொண்டு வர போற ஒரு நிறுவனங்க அது டங்ஸ்டன் வந்து டங்ஸ்டன் சுரங்கம். அதனால வந்து இவங்களுக்கு சம்பந்தமே கிடையாது. நீங்க என்ன பண்ணணும்னா சென்ட்ரல் மினிஸ்டர் போங்க, அந்த கிஷன் ரெட்டி இருக்காருல்ல அவர்கிட்ட போயிட்டு ஒரு லெட்டர், ஒரு அறிக்கை வாங்க, நாங்க இந்த மாதிரி கொண்டு வர மாட்டோம், நாங்க ஸ்டாப் பண்றோம்னு சொல்லிட்டு ஒரு நீங்க அதுக்கு உறுதி அளிங்க. நீங்க என்ன தமிழ்நாடு அரசு வந்து திருப்பி நீ பிளேம் பண்றீங்கன்னு ஒண்ணும் புரியல. நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், இந்த வந்து சுரங்கம் திட்டம் வந்து கண்டிப்பா வந்து வரத்துக்கான வாய்ப்பே இல்லை. டங்ஸ்டன்லாம் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வந்து வரவே முடியாதுன்றதை வந்து முதலமைச்சர் வந்து அவ்வளவு தெளிவா சொல்றாருன்னா, சில அரசியல்வாதிகளா, சில இல்ல எதிர்கட்சிகள் எல்லாம் பண்றது பார்த்தோம்னா இப்ப கேவலமான சில்லறத்தனமான அரசியல் தான் பண்றாங்க. அவங்களுடைய அரசியல் லாபத்திற்காக மக்களை வந்து பயமுறுத்துறாங்க. இல்ல அவங்க வந்து கொண்டு வர மாட்டாங்க, அவங்க வந்து கண்டிப்பா வந்து கொண்டு வந்துருவாங்க, காசை வாங்கின்னு கொண்டு வந்துருவாங்க, உங்களை ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லி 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 மக்களை வந்து பயமுறுத்துறாங்க. ஆனா நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், உங்க அரசியல் லாபத்துக்காக வந்து இந்த மாதிரியான விஷயங்களை வந்து பயமுறுத்தாதீங்க. மக்களை வந்து தயவு செய்து இந்த மாதிரி வந்து அவங்கள மன உளைச்சலுக்கு உண்டாக்கி தெருவுல வந்து போராட்டம் பண்ணி வைக்கிறதுலாம் அது நடக்காது. கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறம் அவங்க போராட்டமே பண்ண வேண்டாம். ஏன்னா தமிழ்நாடு அரசு அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க. கண்டிப்பா அது நடக்காது, நாங்க விட மாட்டோம், நான் பதவி விலகுறேன், ஒரு வேளை வந்துச்சுன்னா கண்டிப்பா நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முதலமைச்சர் சொல்றாருன்னா அப்ப எந்த அளவுக்கு நமக்காக இருக்கிற நம்ம நமக்காக சொல்றாருன்றதை நீங்களே புரிஞ்சுக்கணும்.